Hi growth minded people, welcome back to 21 days e-commerce business challenge. So இப்போல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதோட சீக்ரெட்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் என்னோட topic, market research. So first வந்து மார்க்கெட் ரிசர்ச்னா என்ன? நம்ம பிஸ்னஸ்ல கஸ்டமர் யாரு? அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? ஸோ நம்ம தயாரிக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து கஸ்டமருக்கு ஒரு சொல்யூஷனாக வந்து இருக்கணும். ஸோ வெறும் கற்பனையை மட்டும் நம்பி ஒரு ப்ராடக்ட்டை வந்து தயாரிக்காம ஒரு டேட்டாவை நம்பி நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கணும். ஸோ அந்த டேட்டான்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரிசர்ச். ஏன் ஒரு பிஸ்னஸ்க்கு மார்க்கெட் ரிசர்ச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அதுக்கு வந்து 3 பாயிண்ட்ஸ் தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு சூட் ஆகாத ப்ராடக்ட்டை வந்து நம்ம ஃபர்ஸ்டே அவாய்ட் பண்ணிடலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஒரு கரெக்டான ஒரு வேல்யூ வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேல்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ எப்படிலாம் வந்து இந்த மார்க்கெட் ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட்டை வந்து கஸ்டமருக்கு டைரெக்டாக கொடுத்து அவங்க கிட்ட வந்து ஒப்பீனியன் வந்து கேட்கலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸோ இதில் வந்து கஸ்டமர்கள் வந்து ரொம்ப ப்ரீஃபாகவே வந்து ரிவ்யூஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ஒரு டேட்டாவை எடுத்துக்கலாம். அது விட்டுங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ட்ரெண்ட்ஸு, ஸோ காமனாக ப்ராடக்ட்டை பற்றின ஒரு கொஷின் அண்ட் ஆன்சரு, அப்புறம் இன்ஸ்டாகிராமில் வந்து போல்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் தான் ஒரு டேட்டா வந்து கேதர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நானும் இந்த 21 டேஸ் உங்க கூட வந்து கண்டினியூவாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.